Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். காவேரி தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜய் கெஸ் பண்ணிக்கிட்டு கிளம்பி சென்னைக்கு வந்துட்டுருக்காரு. ஆனால் போன வேலையை கம்ப்ளீட்டாக முடிக்காமையே வராரு அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தம். இந்த பக்கம் நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா கங்காவுக்கு பண்ணிட்டு இருக்கிற எல்லா விஷயத்துலையும் நம்மளால் நமக்கும் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது தான். ஆனால் சாப்பிட்றது அப்படின்ட்டு எதிர்பார்க்கலாமே. கங்காக்கா சாப்பிட்றதுல கொஞ்சம் நாமளும் சாப்பிட போகிறோம், குழந்தை ஆரோக்கியமாக வரணும் அப்படின்னு அந்த குங்குமப்பூ கலக்கும் போது கூட எல்லாரும் அவமானப்படுத்திடுறாங்க. அதை நினச்சி சாரதாவுமே வருத்தப்படுறாங்க. விஜய் கூட நல்லபடியாக வாழ்ந்திருந்தா இந்த மாதிரி பேச்செல்லாம் காவேரிக்கு வந்திருக்குமா, என் பிள்ளை பாவம் அப்படின்னு சொல்லி அவங்களுமே அழுகுறாங்க. இருந்தாலும் வெளியே காமிச்சிக்க முடியல. சரி, நல்லபடியாக ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னாலும் இவன் மனசு ஒத்து வராது, அந்த பையனும் விட்டு தொலைய தொலைஞ்சு இங்கேருந்து போக மாட்டேங்கிறான் அப்படின்லாம் சொல்லிட்டு அப்போ தான் வந்து குமரனோட அம்மா சொல்கிறாங்க, பேசாமல் காவேரிக்கு நம்ம ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா அப்படின்னு. நானும் அந்த மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அண்ணி, ஆனால் தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிப்போமோன்னு தோணுது அப்படின்னு. என்ன பிரச்சனையில் மாட்டுவோம் அப்படின்றாங்க. அவங்க சட்டப்படி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, சட்டப்படி விவாகரத்து வாங்கினா தானே கல்யாணம் பண்ண முடியும், இன்னொரு கல்யாணம் பண்ணணும்னா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்போ அந்த பையன் எங்கே, நான் பேசி பார்க்குறேன் அப்படின்றாங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா காவேரி என் கூட அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்லுவாப்ல அப்படின்றாங்க. அப்போ அனுப்பி வைக்க வேண்டியது தானே, நான் என்ன எவ்வளவோ போராடி பொம்பளைங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நல்ல பையனாக தான் இருக்கான், ஏதோ போராட்டங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, காவேரி விஜய் கூட சந்தோஷமாக இருப்பான்னா இருந்துட்டு போகட்டுமே, அதில் உனக்கு என்னடி பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாதிரி, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க அப்படின்ட்டு. நீ சொல்கிறது என்ன, அந்த பையன் வரட்டும் நானே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனோட அம்மா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் விஜய் வராரு. சாவி மாமி கிட்ட இருக்குது. ஸோ மாமி கிட்ட வந்து மேல் அது சாவி கொடுங்க மாமி அப்படின்றாங்க. என்னடா நைட்டு தான் பேசினேன், காலையில் இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் டீட்டெயில்டாக சொல்கிறேன், கொஞ்சம் காவேரி கீழே வர சொல்லுங்களேன் அப்படின்றாங்க. அப்புறம் காவேரிக்கு ஃபோன் பண்ணால் வருவாளா அப்படின்னு யோசிச்சுட்டு, ஏன் நீங்கள் அங்கே போக மாட்டீங்களா அப்படின்றாங்க. அவள் என்னை ஒரு வாட்டி திட்டிட்டாடா, அவகிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல, அதான் நீ வேணும்னா போய் மேலேயே பேசிக்கோ அப்படின்னு சாவியை கொடுக்குறாங்க. இப்போ இல்லை மாமி ப்ளீஸ் மாமி அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லை என்னால் முடியவே முடியாது, இந்த விஷயத்தில் மட்டும் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவியை கொடுத்து நீ போ மேலே போய் பேசிக்கோ, அவங்கக்கிட்ட திட்டுவாங்க, அப்போ தான் உனக்கு பயம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிடுறாங்க. அப்போது நம்ம காவேரி நல்லா தூங்கிக்கிட்டே இருக்காங்க. காவேரி காவேரி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அப்போ காவேரி வெளியே ஓடி வந்து பார்க்குறாங்க. அதுக்குள்ளே கங்கா கையிலேருந்து காஃபி ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துருது. அவங்க என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை திடீர்னு சத்தம் கேட்கவும் நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் அதிர்ச்சி ஆகக்கூடாது தெரியாதா உனக்கு அப்படின்னு குமரனோட அம்மா வேற திட்டுறாங்க. குமரனுக்கு கோவம் வந்து விஜயை திட்டுறதுக்காக போகிறாங்க. அதுக்குள்ளே சாரதா இருந்துட்டு, கொஞ்சமாவது அறிவு இருக்கா, இப்படி தான் வந்து பேசிகிட்டு இருப்பீங்களா, உங்கள் போர்ஷன் அங்கே இருக்குது, இங்கே எதுக்கு வந்து காவேரின்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க, காவேரிக்கு உங்களுக்கு முதல்ல என்ன சம்மந்தம், போங்க இங்கேருந்து முத அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க.
என்ன நாயை துரத்துற மாதிரி துரத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்குறாரு. அது எது வேணா இருந்துட்டு போகுது, ஏதோ நாலஞ்சு நாளாக இங்கே தொல்லை இல்லாமல் இருந்துச்சு, நிம்மதியாக இருந்தோம், வந்துட்டீங்க திரும்ப அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போது கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால இருக்க முடியல. என்னம்மா விட்டால் ஓவராக பேசுகிற, அவர் என்ன காவேரின்னு கத்துனாரு, கூப்பிட்டாரு, நான் பேசிக்கிறேன், உனக்கு என்னம்மா பிரச்சனை, ஏம்மா இப்படி கத்துற எல்லாரும் முன்னாடியும் அப்படின்றாங்க. ஓ புருஷன் பாசமோ அப்படின்றாங்க. ஏன் இருக்கக்கூடாதா, எனக்கு புருஷன் பாசம் இருக்கக்கூடாதா? உன் புருஷன் இறந்து போய் எவ்வளவு நாள் ஆச்சு, இப்போ வரைக்கும் அவரை நீ நினைக்காம இருக்கியா? என் புருஷன் கூட நான் ஒரு வருஷம் வாழ்ந்திருக்கேன், நீ பிடிக்கலன்றதுக்காக மட்டும்தான் நான் இங்கே இருக்கேன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்காத, நிறைய காரணங்கள் இருக்குது, உனக்கு நான் இங்கே இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லு, கிளம்பி போயிட்டே இருக்கேன், ஆனால் அவரை என் முன்னாடி இனிமேல் இந்த மாதிரிலாம் அவமானப்படுத்துறதை பார்த்தேன்னா எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னடி அவமானப்படுத்தினேன், போய் போய் அவனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருக்கிற, உன்னை இந்த நிலைமையில வச்சுட்டு இருக்கும்போதே நீ அவனுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கியே, இன்னும் நல்லா குமரன் தம்பி மாதிரி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாக்க அவ்வளவுதான் உன்னை என்ன குமரன் தம்பி என்ன நிவின் என்ன இன்னும் இருக்கிறவங்க யாரை வேணா சொல்லுங்க, அப்பாவை விட என்ன அவர் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க அவங்க பொண்டாட்டியை பார்த்துக்கிற விஷயத்துல என் புருஷன் தான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்றாங்க. இதை கேட்டு விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் இல்ல அத்தை, வீட்டில் குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிற விஷயம் கேள்விப்பட்டேன், அதை பத்தி கேட்கலாம் அப்படின்னு அந்த சந்தோஷத்துல நம்மளும் கலந்துக்கலான்னு தான் நான் வந்து கூப்பிட்டேன், சாரி அத்தை அப்படின்னு. அப்போ கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் பேச்சு வாக்கில் தெரியுது. நீங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு தலையாடுறாங்க. நீங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களான்னா அப்போ வேற யார் இங்கே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியை பார்க்குறாங்க விஜய். சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி சைகை பண்ணுறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, அதாவது விஜய் இருந்துட்டு, இல்லையே இந்த வீட்டில் குழந்தை பிறக்க போகுதுன்னு சொன்னாங்களா, அதான் ஒருவேளை காவேரியா இருக்குமோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கேருந்து கிளம்புங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜயை போக சொல்லிடுறாங்க. ஏன் ஏன் மாமி அப்படி சொன்னாங்க, அவங்க சொன்னதை நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமா? அப்போ காவேரி என்ன விஷயத்த சொல்ல வந்திருப்பா? காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு தானே நம்ம இவ்வளோ வேகமாக அங்கேருந்து வந்துட்டோம், இல்லைன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு வந்திருப்போமே அப்படின்னு அவர் பாட்டுக்கு யோசிச்சுட்டு இருக்காரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் கிட்ட போய், ஏங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, யார் உங்களுக்கு இப்படி சொன்னதுன்னு? அதெல்லாம் இருக்கட்டும் காவேரி, எனக்காக நீ சப்போர்ட் பண்ணி பேசினியா, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியுமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி அப்படின்னு கூப்பிடுறாங்க. இருங்க வந்துடுறேன் அப்படின்ட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போனால், ஆமாம் என்ன சொல்லுச்சு அந்த தம்பி, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியோன்னு நினச்சாரா? அது எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலை, ஃப்ரெண்டு மாதிரி தான் இருக்கிறோன்னு சொன்னீங்க, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு சாத்தியம் இல்லாமே அந்த ஆள் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அம்மா சாரதா எல்லாம் கேட்குறாங்க. ஐயோ அவர் ஏதோ விளையாட்டாக கேட்டிருப்பாரு, அப்படி கேட்டாலாச்சும் நான் அவர் கூட போயிடுவேனான்னு எதிர்பார்த்திருப்பாரு, விடுங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு. இருந்தாலும் சாரதாவுக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா வாமிட் பண்ணது, மயக்கம் வர மாதிரி இருக்குங்கிறது, டயர்டாக இருக்குங்கிறது, இது எல்லாமே வந்து கால்குலேட் பண்ணி பார்க்குறாங்க. இதெல்லாம் மசக்கையோட அறிகுறி தானே அப்படின்னு அவங்களுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காங்க.
என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வெளியே தெரிய தானே போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ தலை குளிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்றாங்க. அதோ இப்போ ரெண்டு மூணு நாள் தான் ஆச்சு அப்படின்னு போய் சொல்கிறாங்க காவேரி. சரி சரி அப்போ சரி அப்படின்றாங்க சாரதா. அதுக்கப்புறம் விஜய் அது வீட்டில் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது யாருக்கும் தெரியாமல் தண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு கீழே போகிறாங்க. அப்போ விஜயை வர சொல்லி மாமி கிட்ட சொல்கிறாங்க, அன்றைக்கி அந்த திட்டு திட்டுனா இப்போ நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்றாங்க. ப்ளீஸ் மாமி நான் அவர்கிட்ட பேசணும் அப்படின்னு. இப்போ அவங்க வராங்க. ரெண்டு பேரும் மறைஞ்சு மறைஞ்சு பேசுகிறத பார்த்துட்டு எனக்கு இதுக்கு மேலே பொறுமையாக இருக்கவே முடியாது, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு பேசிக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா, நீ உன் புருஷனை டிவோர்ஸ் பண்ணிட்டியா அப்படின்லாம் சொல்லி காவேரி கிட்ட சத்தம் போடுறாங்க. ஐயோ மாமி அபசகுணமாக பேசாதீங்க அப்படின்ட்டு. நான் என்னடா தம்பி அபசகுணமாக பேசினேன் அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, என் ஒய்ஃபே இவ தான், காவேரி தான் அப்படின்னு. டேய் ஏன்டா திருப்பி குழப்புற அப்படின்றாங்க. ஸ்டார்டிங்லேருந்து நான் தெளிவாக தான் சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்கு தான் புரியல. நாம் சட்டப்படியும் முறைப்படியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டது காவேரியை தான். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறோம், குடும்பத்தில் சில பிரச்சனைகள் அவ்வளவுதான். என்ன அவங்களுக்கு பிடிக்கல, கல்யாணத்துக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம் கழிச்சு எப்படிடா பிடிக்காம போகும் அப்படின்றாங்க. அதெல்லாம் வெளியே சொன்னால் வெக்க கேடு, தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதனால அவங்க பெரிய ஒரு தப்பு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. நான் தப்பை உணர்ந்துட்டேன், நான் பண்ணது சரின்னு நான் சொல்ல வரல, இருந்தாலும் என்னால் காவேரியை பிரிஞ்சிருக்க முடியல, என்னோட சுய மரியாதை எல்லாத்தையும் விட்டுட்டு காவேரி தான் வேணும்னு இங்கே வந்து உட்காந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாமி இருந்துட்டு சாரிடா நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன் உங்கள் ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி, எனக்கு புரியலை நீங்கள் சொன்னது அப்படிங்கிற மாதிரியும் காவேரிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க மாமி. தெரியும் மாமி அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் போயிட்டு அந்த வேலையை பாதியிலே விட்டுட்டு வந்துட்டேன், நான் திரும்பவும் போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதை முடி அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம காவேரி. அப்படி என்ன வேலைன்ட்டு நான் போயிட்டு வந்து சொல்கிறேனே மாமி, அது வரைக்கும் என் தங்கத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு விஜய் அங்கேருந்து கிளம்புறாரு. இப்போவுமே காவேரி விஜய் கிட்ட சொல்லலை அப்படிங்கிறது தான். பேசாமல் அவருக்கு அந்த கிஃப்ட்டை கொடுத்துருவோமா அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு அவங்க பர்ஸ்லேருந்து அந்த கிஃப்ட், அதாவது அந்த ப்ரெக்னென்சி கிட் இருக்கு இல்லையா, அதை அவங்க கையில் கொடுக்குறாங்க. நீங்கள் உங்கள் மனசாட்சிக்கு விரோதமாக நடந்துக்க கூடாது, எனக்கு ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கணும், இந்த கிஃப்ட்டை நீங்கள் எப்போ வெண்ணிலா பிரச்சனையை முடிக்கிறீங்களோ அப்போ பார்க்கலாம், இதை கொடுக்க தான் நான் கோயிலுக்கு உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கிஃப்ட்டு தானா, நான் ஏதோ முக்கியமான விஷயம்னமும் சந்தோஷமான விஷயம் ஏதாவது சொல்ல போறியோன்னு நினச்சிட்டேன் அப்படின்னு. அப்படி என்ன சந்தோஷமான விஷயம் எதிர்பார்த்தீங்க அப்படின்றாங்க. அதான் பாப்பா அப்படின்னு அப்படின்றாங்க. ஒத்த வாங்க போறீங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் எதிர்பார்க்குறாரு ஆசைப்படுறாருன்றதும் காவேரிக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அவர் எப்போ அந்த சி அந்த விஷயத்தை முடிச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணுறாரோ அப்போ அவருக்கு சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, அதுவும் என் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணணும்னு வேற காவேரி சொல்லிட்டாங்க. விஜய் அதே சந்தோஷத்தில் கிளம்பி போகிறாரு. இந்த பக்கம் காவேரிக்கு அந்த குங்குமப்பூ ஒரு சில விஷயமெல்லாம் தேவைப்படுது, அதனால மேலேருந்து என்னால் சாப்பிட முடியாது, நான் இங்கேருந்து சாப்பிட்றேன், எனக்கு இந்த புளிப்பாக இருக்கிறதெல்லாம் செஞ்சு கொடுங்க மாமி அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்குடி அம்மா அதெல்லாம் கேட்குற அப்படின்னு மாமி கேட்கும்போது, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் மாமின்ட்டு. விஜய்க்கு தெரியுமா அது அப்படின்னு சந்தோஷமாக கேட்குறாங்க. தெரியாது, அவருக்கு தெரிஞ்சா மேத்தா அதாவது வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார். அவருக்கு இப்போதைக்கு தெரிய வேண்டான்னு இருக்கேன். அவர் ஒரு வேலையாக போயிருக்காரு. அந்த வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சந்தோஷமான விஷயத்த அவர்கிட்ட சொல்லணும். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் தேவையில்லாமல் பிரச்சனை வரும், இப்போ குழப்பம் வரும். என் அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அவளுக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது என்னோட பிரச்சனையினாலன்னு தான் நான் சொல்லாமல் இருக்கேன். நான் இவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்கேன், நான் உன்னை என்னென்னமோ திட்டிட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமி, நான் இந்த மாதிரி சில திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே வச்சுக்கலாமா, அப்பப்போ இங்கே வந்து நான் சாப்பிட்டுக்கலாமா, எங்கள் வீட்டில் வச்சா என்ன ஏதுன்னு கேட்பாங்க அப்படின்னு. தாராளமாக பண்ணிக்கோ, நானே உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி மாமி காவேரிக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, விஜய் எப்போ அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்க போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.